பார்ட் 2 பார்க்காதவங்க ப்ளே பட்டனில் கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்க. கண்ணகி அரண்மனை வந்து சேர்ந்ததும் அரண்மனை காவலர் ஒருத்தர் கண்ணகியை நிப்பாட்டி, யாருமா நீ, இங்க எதுக்குமா வந்திருக்கேன்னு கேட்டாங்க. அதுக்கு கண்ணகியும் கடும் கோவத்தோடு நான் அரசர்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. வாயிற்காவலனும் அரசர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஒரு பெண்ணு கடும் கோவத்தோட வந்திருக்காங்க, உங்ககிட்ட ஏதோ பேசணுமா அப்படின்னு சொன்னாங்க. அரசரும் அந்த பெண்ணை கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. வாயிற்காவலன் கண்ணகிய அரசர்கிட்ட கூட்டிட்டு போனாங்க. அரசரு கண்ணகிய பார்த்து, நீர் ஒழுகும் கண்களுடன் என் முன் வந்து நிற்கும் நீ யார் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு கண்ணகியோ, ஆராய்ந்து அறிந்து நீதி வழங்காத அரசனே, புறாவின் துன்பத்தை போக்கிய சிபி மன்னனும் தன் அரண்மனை மணி ஒலியை கேட்டு பசுவின் துயரை அறிந்து தன் மகனையே தேர் சக்கரத்தில் இட்டு கொன்ற மனுநீதி சோழன் வாழ்ந்த புகார் நகரமே யான் பிறந்த ஊர். அந்த புகார் நகரில் பெரும் வணிகனான மாசாத்துவானின் மகனை மணம் புரிந்தேன். ஊழ்வினை பயனால் வாழ்வதற்காக நின் மதுரை நகரத்துக்கு வந்து என் கால் சிலம்பினை விற்க முயன்று உன்னால் கொலை செய்யப்பட்ட கோவலன் மனைவி நான், கண்ணகி என்பது என் பெயர் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பாண்டிய மன்னனும், கள்வனை கொலை செய்யறது தப்பு இல்ல, அதுவே அரச நீதினு சொன்னாங்க. என்னோட கணவன் கள்வன் சொல்றதுக்கு உங்ககிட்ட என்ன ப்ரூஃப் இருக்குன்னு கண்ணகி கேட்டாங்க. இந்த கால் சிலம்பு தான் ப்ரூஃப்னு அரசரு சொன்னாரு. என்னோடதும் அரசியோடதும் கால் சிலம்பு ஒரே மாதிரி இருக்கலாம், ஆனா என்னுடைய கால் சிலம்பு மாணிக்க பரல்களை கொண்டதுன்னு கண்ணகி சொன்னாங்க. அதுக்கு அரசரோ, எம்முடைய கால் சிலம்பின் பரல்கள் முத்துக்களே அப்படின்னு சொல்லிட்டு கோவலன் கிட்ட இருந்து கைப்பற்றிய அந்த ஒரு கால் சிலம்பை எடுத்துட்டு வர சொல்லி கண்ணகி முன்னாடி வச்சாங்க. கண்ணகி அந்த சிலம்பை எடுத்து ஓங்கி உடைச்சாங்க. அதுல இருந்து மாணிக்க பரல்கள் வெளியே வந்தது. வெளியே வந்த மாணிக்க பரல்ல ஒன் அரசரோட உதட்டுல பட்டு தெரிச்சுது. அதை பார்த்த அரசரோ, அறநெறியே தவறிட்டேன், நானே தப்பான நீதியை கொடுத்துட்டேன்னு சொல்லி அந்த அரையணிலிருந்து கீழே விழுந்து இறந்துட்டாரு. அதை பார்த்த அரசி கோப்பெருந்தேவி, கணவனை இழந்த பெண்ணுக்கு என்னால ஆறுதல் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அரசர் காலை தொட்டு வணங்கி அவங்களும் அங்கேயே இறந்துட்டாங்க. ஃபைனலா கண்ணகி கோவலன் வந்து திருடன் இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அவங்களோட கோபம் தீராததுனால தன்னோட கற்பு திறனால அந்த மதுரையை எரிச்சிட்டாங்க.